வணக்கம் மகளே, bigg boss முதல் ப்ரோமோ. ஸோ ஒரு வழியா விஜய் என்ட்ரி ஆயிட்டாரு. பட் இந்த வாரம் என்ட்ரி ஆனாலும் என்ன கேள்வி போட போறாரு? ஏன்னா வெறும் ஃபேமிலி ரவுண்ட் எல்லாமே ரொம்ப ஃபன்னா ரொம்ப எமோஷனலான ஒரு மொமெண்ட் அப்படிங்கும்போது கே பெருசா பிளாஸ்ட் பண்றதுக்கான எபிசோட்ஸா இது இருக்காதே. ஸோ அப்போ என்னவா இருக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி இருந்தது. ஸோ இது வந்து எப்பவுமே kamal சாரோட எபிசோட்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது இன்னும் எமோஷனலான ஒரு மொமெண்டா போகும். அதை அவங்க வந்து ஹாப்பியா அவர் கேட்டு ஷேர் பண்ணிக்கிற விஷயங்கள். அதே மாதிரி நம்ம விஜய் சாரோட எபிசோடே இருக்குதா அப்படின்றது நம்ம பொறுத்து வந்து பார்த்தாதான் தெரியும்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டாவது ஒரு விஷயங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த வீட்டுக்குள்ள விளையாட்டு அப்படின்றது போட்டியாளர்களுக்குள்ள நடக்கிறதுதான். ஆனா அவங்களோட வீட்டுல இருந்து வந்தவங்க எல்லாம் ஒரு விதமான ஒரு விஷயங்கள் பண்ணாங்க இல்லையா, நிறைய முரண்பாடுகள் அப்படின்னு சொல்லி ஒரு சில டாஸ்க் அப்படின்லாம் பண்ணாங்க. சோ அந்த ஒரு விஷயங்கள் பத்தியும் அவர் வந்து பேசிட்டு இருக்காங்க அப்படின்றதான். ஏன்னா வந்து அஹ் நிறைய அன்பான நிறைய கருத்து சொன்னாங்க, நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருந்த ஒவ்வொரு போட்டியாளர்களுக்கும் சிலர்லாம் சிலரோட கருத்துக்கள்லாம் வந்து ரொம்ப ஆழமான ஒரு இதோட இருந்தது. பட் அதெல்லாமே போட்டியாளர்களுக்கு புரிஞ்சுதான்னு தெரியல. பட் நமக்கு ரொம்ப தெளிவா புரிஞ்சுது அவங்க என்ன என்ன சொன்னாங்க அப்படிங்கும் போது ஆடியன்ஸ் சைடுல இருந்து ஒரு கிளாப்ஸ் கொடுத்துருக்காங்க. பட் இது வந்து எடிட்டிங் தான். நம்ம வந்து அதை இந்த சீரியஸான ஒரு விஷயங்களை கேட்பாரான்னா கண்டிப்பா கிடையாது. ஏன்னா ஆஹ் ஜாக்கோட ஃபேமிலி வந்துட்டு போனதுக்கு அப்புறமா பவி வச்சிருக்கிறதுன்றது ரொம்ப பெரிய ஒரு குற்றச்சாட்டு அப்படின்னே சொல்லலாம். அந்த ட்ரெஸ் கோட் அப்படின்ற ஒரு விஷயங்கள். ஏன்னா வீக்கெண்ட்ல வந்து அவங்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய அந்த ட்ரெஸ்ஸஸ் அப்படின்றது வந்து சொல்லி வச்சு வர்ற மாதிரிதான் சொல்றாங்க. அந்தந்த வாரம் எப்படி இருக்குது அப்படின்றத பொறுத்துதான் வந்து இருக்குதுன்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. சோ அந்த ஒரு விஷயங்கள் மேபி ஒருவேளை பேசப்படுமோ, ஏன்னா அவங்க மறைமுக துப்பு குடுக்குறாங்கன்ற ஒரு விஷயங்களையும் அவரு ஹிட்டனா சொல்லியிருக்காரு. ஆடியன்ஸ் கிளாப்ஸ் அப்படின்ற ஒரு விஷயங்களை பார்க்கும் போதும் அது இருக்குது. ஒருவேளை ஜாக் உண்மையாவே அந்த மாதிரி ஹிண்ட் கொடுத்துட்டு வந்திருக்காங்க. ஏன்னா இப்போ முத்து வந்து ட்ரெஸ் கோட் போட்டு வரும்போது உடனே என்ன சொல்லிட்டாங்க ஒரே வார்த்தையில, அஹ் என்னப்பா வாரம் வாரம் உங்க வீக் உங்க ச டெய்லர் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா தச்சு கொடுக்குறாரு அப்படின்ற மாதிரி அவரோட காஸ்டியூம்ஸ் வச்சு கொஞ்சம் இது பண்ணப்பட்டுச்சு. சோ அப்படி இருக்கும்போது இதுவுமே அதே காஸ்டியூம் பிரச்சனை அப்படிங்கும்போது ஒருவேளை விஜேஸ் அவர்கள் வந்து கேக்குறாரா? ஏன்னா பவி வச்சிருக்கிறதுக்கு வந்து ஒரு பெரிய ரொம்ப பெரிய ஒரு கேள்விக்குறி அப்படின்றது. அவங்களும் அன்ஷியும் மட்டும் தான் அதிகமா பேசிட்டு இருந்தாங்க. இன்னொன்னு என்னன்னா பவியோட தம்பி அந்த நாமினேஷன் ப்ராசஸ்ன்ற விஷயங்கள் வந்து அவங்க வந்துட்டு போனதுக்கு அப்புறமாவே உள்ளுக்கு நிறைய பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்துச்சு. அதை பத்தின சண்டைகள் வந்து ஜாக்கு Manjari இவங்களுக்குள்ள வந்து போச்சு அப்படின்றது. பட் ஒருவேளை அதை டிஸ்கஸ் பண்றதா இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட்ல அவர் பேசுவார். இன்னைக்கு வந்து எல்லாமே ரொம்ப ஸ்மூத்தா ஃபன்னா ஹாப்பி மூமெண்ட்ஸா தான் போகும். ஆஹ் அவங்க என்னென்ன பேசினாங்க அப்படின்ற விஷயங்கள் தான் ஷேர் பண்ணிப்பாங்க. நாளைக்கான எபிசோட்ல வேணா இதை கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, eviction ப்ராசஸ் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மேபி ஒருவேளை இன்னைக்கு ட்விஸ்ட் ஏற்படுத்தணும் அப்படின்னா டபுள் eviction வச்சு ஒருவேளை இன்னைக்கு ஒரு எவிக்ஷனும் நாளைக்கு ஒரு எவிக்ஷனும் இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் இருக்கு அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுதுன்றது. ஆஹ் பாப்போம் என்ன டிஸ்கஸ் பண்ண போறாரு, அதை தாண்டி எந்த ஒரு விஷயமும் நடக்கலங்கும் போது, ஏன்னா அவருக்கு ஆல்ரெடி எல்லாத்தையும் நாங்க பாத்துட்டோம், திரும்ப அதை பத்தி ஏன் டிஸ்கஸ் பண்றீங்கன்னா வாரம் வாரம் கேட்காரு. அப்படி இருக்கும்போது இந்த வாரம் வேற எந்த சம்பவமுமே நடக்கல, இவர் எதை பத்தி கேட்க போறாரு அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குது அப்படின்றதுதான். பிஜிஎம்மும் ரொம்ப ஸ்மூத்தா ரொமான்ஸ் பிஜிஎம் தான் ஓடி இருக்குன்றதுனால பெரிய சுவாரஸ்யமான விஷயங்கள் எபிசோட்ல இருக்காதுன்னு மட்டும் தெரியுது.
jacqueline வந்து ஆடின அந்த ஒரு கேம் பத்தின விஷயங்கள் விஜேஸ் இந்த வாரம் கேட்பாரா, அதாவது இன்னைக்கான எபிசோட்ல கேட்பாரா அப்படின்றத உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல கொடுத்து.